ஹாய், இப்போ கல்யாண வீட்டு மணத்தக்காளி வத்த குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதோட டேஸ்ட் வந்து அப்படியே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நீங்களும் ஒரு முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், இதான் இதுக்கு இப்போது தேவையான பொருள். அதுக்கு நான் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், ஜீரகம், இது மூணும் தான். இது நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லா முழுசாகவே போடுங்க. நல்லா வதக்கிடலாம். நல்லா கோல்டன் கலரில் வரணும் வெங்காயம். அப்போ தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்தது உப்பு. நான் வந்து உப்பு இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்புறமா குழம்பு தாளிச்சிட்டு அப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பாருங்கள் நல்லா கோல்டன் கலரில் வதங்கிடுச்சு. இந்த திட்டம் இருந்தால் போதும். அடுத்தது தக்காளி. நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்துக்கிறேன். ரொம்ப தக்காளி அதிகமாக சேர்க்க வேணாம். மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயிலே நல்லா மசிஞ்சு வரணும். அடுத்தது மஞ்சள் தூள். அடுத்தது மிளகாத்தூள். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிளகாத்தூள், மஞ்சள் தூள். அடுத்தது பெருங்காயம். நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட சேர்க்குறதுனா எண்ணெய் சூடானவுடனே இது சேர்த்துடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். பச்சை வாசனை நல்லா போகிற மாதிரி ஆயிடணும். பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அடுத்தது ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளியை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து புளி கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குழம்பு தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் புளி கரைச்சி வச்ச அளவே அதே அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைம் வந்து நீங்கள் காரமும் உப்பும் இந்த டைம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன் இப்போ நான். ஏன்னா ஃபஸ்ட்டே கம்மியாக தானே போட்டேன். இப்போ நல்லா குறைஞ்சி வரணும் நல்லா சுண்டி. பாருங்கள், நான் தண்ணி சேர்த்ததை விட கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு இருக்கணும். இப்போ வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் தான் சேர்த்துக்கிறேன். இந்த வத்தல் குழம்புக்கு வந்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா தான் காரம், புளிப்பு, இனிப்பு அதோடு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வத்தலை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயில் தான் ஒரு கைப்பிடி மணத்தக்காளி வத்தல் வந்து பொரிக்கிறேன்.
நல்லா பொரிஞ்சு வரணும், இல்லைன்னா கசக்கும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயோடையே நான் குழம்புல வந்து சேர்த்துக்கிறேன். குழம்புல சேர்த்துட்டு எண்ணெயோட பாருங்கள், எண்ணெயோட தான் நான் சேர்க்குறேன். எண்ணெயோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அந்த மணத்தக்காளி வத்தல் வந்து நல்லா எண்ணெயிலேயே வறுத்துட்டு குழம்பு கூட சேர்த்தோம்னா தான் அந்த குழம்புலையே நல்லா கொதித்து வரணும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடாதீங்க. அந்த காரம் புளியெல்லாம் அந்த வத்தலில் இறங்குனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இல்லாட்டி கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் குழம்பு வச்சதை விட பாதி நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இந்த திட்டம் இருந்தால் போதும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அப்படியே நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம எந்த மசாலாவுமே இதில் சேர்க்கல. ஒரு 5 மாதமாக நான் வந்து வீடியோ போட முடியல. அதுக்கு ரீசன் வந்து நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணுறதால வீடியோ கொஞ்சம் எடுக்க டைம் கிடைக்கல. இனிமேட்டுக்கு வீடியோ ரெகுலராக வரும். பாய்.